நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்து சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்லா பெருவெட்டான நல்லா ஹெவி சைஸான எருமையாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. காம்புகள் நாலு ஓர்ஸாக இருக்குதுங்க. நாலு காம்பு பூ காம்பாக இருக்குங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. எருமை வந்து ரொம்ப குணமான எருமைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரையும் பராமரிச்சுக்கலாமுங்க, பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக நல்ல கறவையில் ஒரு எருமை இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாமுங்க. காலையில் நாலரை, சாயந்தரம் நாலு லிட்டர் கறக்கலாம்னு சொன்னாங்களுங்க. எட்டு லிட்டர்லேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாம். நல்லா தாலி தண்ணி வைக்கிறீங்க, நல்லா தீவனம் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. எருமை வந்து பார்த்தீங்கன்னா நாலு கால் வெள்ளை வருங்க. நெத்தி வந்து வெள்ளை சுட்டி இருக்குதுங்க. வால் வந்து பூவாலாக இருக்குது. இந்த மாதிரி வரக்கூடிய எருமையினோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. இந்த மாதிரியான எருமையை வந்து நிறைய பேர் வந்து விரும்புவாங்களுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆன எருமை வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாலுக்கு நிற்குங்க. தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்ல கறவை வருங்க. நாலு காம்பு பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணமான எருமையாக வேணும், மூக்கறியாமல் நல்லா கொம்பு தலையில் நல்லா உடம்பு வரிசையில் தெளிவான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. புது இடம் புது சூழல் அப்படிங்கிற ஒரு பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான எருமையாக ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அல்லது நம்மளோட பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்துட்டும் அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டுக்கிட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்கள் இடத்துக்கு நாம் இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம மா எருமைக்குண்டான தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. நல்ல எருமையாக இருக்குது, நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். தொலைவிலேருந்து வாங்குறீங்க, தூரம் அதிகமாக இருக்குது, ஒரு எருமை ஒரு மாடு வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து வாடகை அதிகமாகும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கு நம்ம கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையை வந்து ரெண்டு நாள் மூணு நாளில் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி உங்களை இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. உங்கள் வாடகை வந்து உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருங்க. நல்ல பொருளாக வேணும், நல்ல தெளிவான பொருளாக வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். நாம் தொடர்ந்து ஆதிரா கேட்டல்ஸில் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கி பயன்பட்டுக்கலாமுங்க. அடுத்த பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன செவலை காளைக்கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு ரொம்ப உடசலான மாடுங்க. நல்லா குணமான மாடு. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தம், புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. மாடு நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா எலும்பு கண்ணும், நல்லா கால் ஊக்கமுங்க. கறவை கொழுக்கமாக நிற்குமுங்க. இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வந்து நாம் தொடர்ந்து போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். கால் அணைச்சி ஆண்கள் பெண்கள் ரெண்டுமே பால் கறந்துக்கலாம். அணைக்கிறதுக்கு ரொம்ப குணமாக ரொம்ப சாதுவாக நிற்குமுங்க. நீங்கள் கிட்ட போய் கவத்தை சும்மா லேசாக போட்டு அணைச்சிங்கன்னா போதும். அது தலையத்தில் உங்களுக்கு கயத்தை அணைச்சி கறந்து பழக்கிட்டாங்களுங்க. அந்த பழக்கத்துக்கு நாம் அணைக்கிறது தான். மற்றபடி காலை தூக்குறதோ காலை வீசுகிறதோ எந்த விதமான குணமும் கிடையாதுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, ரொம்ப குணமான மாடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் கன்றுக்கு போக காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். காம்பு பூ காம்பாக இருக்குமுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. நட உடல் வரிசையில் நல்ல நெட்டுப்போக்கில் பல்லு பாக்கியில் ஒரு தெளிவான நாட்டு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா செவலைக்கன்று, காளைக்கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழில் ரெட்டை நாடி உடம்புல தெளிவான திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. நாளை கண்ணா வந்து பெருசாகும்போது காளையாகும்போது பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு காளையே நல்ல பெருவெட்டு காளையே உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். முகம் வந்து ரொம்ப சிறு முகம்ங்க. நல்லா உருண்டை கண்ணாமொழி அருந்தாடையாக இருக்குதுங்க. நல்ல ஊக்கமான உடம்புல இருக்குது. சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான கண் இருக்குதுங்க. நாளை கண்ணை நல்லா பால் விட்டு நல்லா முறையாக பராமரிச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இந்த கன்று விற்குங்க. ஒரு நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. காளைக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி ஒரு குணமான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் ரெண்டு நேரம் கா பால் கறந்து பார்த்தும் கொண்டு போய்க்கலாம். அல்லது அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துருவோமுங்க. நல்ல பொருளாக வேணும், நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.
என்ன பொறுத்துக்கல.